கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகில் வாழக்கூடிய மக்கள் எவ்வளவுதான் கடினமான உள்ளம் படைத்தவர்களாக இருந்தாலும் கூட ஒரு சில விஷயங்களின் மீது அதீதமான ஈர்ப்பும் ஆசையும் நேசமும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதற்கு இந்த உலகில் எந்த ஒரு மனிதர்களும் விதிவிலக்கானவர்கள் அல்ல. யதார்த்தமாகவே மனிதர்கள் நான்கு விஷயங்களின் மீது அதிகமான நேசம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். முதலில் நாம் பார்க்கிறோம், பிறந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்களாக மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் எவ்வளவுதான் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்து பெரும் பெரும் அந்தஸ்தில் இருந்து எவ்வளவுதான் சம்பாதித்து உயர்வான இடத்தில் இருந்தாலும் கூட தான் பிறந்த தான் வாழ்ந்த அந்த மண்ணை நேசிக்கக்கூடிய மனிதனாக, ஊரின் மீது உள்ள ஆசை கொண்ட மனிதர்களாக எல்லாருமே இருக்கிறார்கள். நாம் ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊரிற்கு வந்து வியாபாரம் செய்து இருந்து பிழைத்து குடும்பத்தோடு குழந்தைகளோடு வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஊரை பிரிந்து இருபது வருடங்கள், நாற்பது வருடங்கள், அறுபது வருடங்கள் ஆனாலும் கூட நாம் பிறந்த ஊரின் மீது உண்டான நேசத்தை நீங்காமல் மனதில் வைத்திருப்போம். இங்கேதான் நாங்கள் பிறந்தோம், இங்கேதான் நாங்கள் வாழ்ந்தோம், இங்கேதான் இருந்தோம் என்று ஊரை நேசிக்கக்கூடியவர்களாக யதார்த்தமாக எல்லா மக்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். மார்க்கமும் இதை அனுமதிக்கவும் செய்கிறது. அதே நேரத்தில் இதில் எந்த விதமான தவறும் இல்லை என்பதை விளங்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட மக்காவின் மீதான நேசம் கடைசி வரை மனதில் இருந்ததை நாம் ஹதீசுகளில் பார்க்கத்தான் செய்கிறோம். ஹிஜ்ரத்தின் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் கவலைப்பட்டவர்களாக அழுதவர்களாக இருந்தார்கள். மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்து அந்த குகையில் தங்கி இருந்து விட்டு மீண்டும் மதீனாவை நோக்கி செல்லாமல் மக்காவை நோக்கி செல்லுவதற்கு அவர்கள் முற்பட்ட நிகழ்வுகள் கூட ஹதீசுகளில் இருக்கிறது. மதீனாவில் இருக்கும் பொழுது அடிக்கடி சொல்லுவார்களாம், இது ஒரு ஒரு சில திசைகளை கை காட்டி இந்த வழியாக நம்ம நேரா போனோம்னு சொன்னால் மக்காவை அடைந்து கொள்ளலாம், அதுதான் நான் பிறந்த ஊருன்னு சொல்லி சொல்லுவார். அது மாதிரி சொந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்களாக மனிதர்களில் யதார்த்தமாக எல்லா நபர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதை விட அதிகம் நேசிக்கக்கூடிய இரண்டாவது அம்சம் என்னன்னு சொல்லி சொன்னால் பொருளாதாரம். பொருளாதாரம் என்று வந்துவிட்டால் சொந்த மண்ணை நாம் முதலில் நேசித்தவற்றை நாம் துறந்து விடுகிறோம். ஊரின் மீது நேசம் இருக்கும், காசு பணம்னு வந்துட்டா காசு பணத்திற்காக ஊரை துறந்து விடுகிறார்கள். பெரும்பாலும் ஊரிலிருந்து வெளியே செல்வதற்கான காரணங்களில் முழுமையான காரணமாக பொருளாதாரம் இருக்கிறது. சொந்த ஊர்ல இருந்து வெளியே போறாங்கன்னு சொன்னா என்ன காரணம்? ஒரே காரணம், பொருளாதாரத்தை சேர்க்க வேண்டும், வீடு வாசல்கள் வாங்க வேண்டும், குழந்தைகள் நன்றாக இருக்கணும், நம்முடைய பொருளாதார நிலை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாம் முதலில் நேசித்ததை இரண்டாவது காரணத்திற்காக நாம் விட்டு விடுகிறோம். தூர தூரத்துக்கு போய் எதற்காக வேண்டி கஷ்டப்படுகிறோம்னு சொன்னா பொருளாதாரத்துக்காக. இதே நேரத்தில் யோசிக்கிறோம், மார்க்கமும் இதை எங்கேயும் தடை செய்யவில்லை. ஊரு விட்டு ஊரு போய் சம்பாதிக்க கூடாது, கிடைச்சதை வச்சு வாழ்ந்துக்கோன்னு மார்க்கம் சொல்லல. உயரமான வீடுகள் கட்டிக்கொள்ளுங்கள், நகை நட்டுக்கள் வாங்கிக் கொள்ளுங்கள், நல்ல உணவுகள் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். நல்ல வீடுகளை கட்டிக்கொள்ளுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். நல்ல வியாபாரம் செய்யுங்கள், நிறைய பொருளாதாரத்தை சேருங்கள், எந்த தப்பும் இல்லை. ஆனால் வியாபாரத்தில் நேர்மையாக இருங்கள், உண்மையாக இருங்கள், ஹலாலாக வியாபாரம் செய்யுங்கள், பிறரை ஏமாற்றி சம்பாதிக்காதீர்கள் என்று மார்க்கம் அதற்கான மேல்மிச்சமான கட்டுப்பாடுகளைத்தான் விதிக்கிறதே தவிர பொருளீட்டுவதில் மார்க்கம் எங்கேயும் நம்மை தடை சொல்லவில்லை. உங்களுடைய திறமைக்கு தகுந்தால் போல், வாய்ப்புகளுக்கும் வசதிக்கும் சூழ்நிலைக்கும் தகுந்தால் போல் எவ்வளவு வேண்டுமோ சம்பாதித்துக் கொள்ளுங்கள். அப்படியானால் மனிதன் முதலில் ஊரை நேசிக்கிறான், இரண்டாவது பொருளாதாரத்தை நேசிக்கிறான். பொருளாதாரம் வரும் பொழுது ஊரை விட்டு விட்டு பொருளாதாரத்தை நோக்கி ஓடுகிறான். மூன்றாவது நாம் பார்க்கிறோம், குடும்பத்தார்களை மக்கள் ஒரு சிலர் நேசிக்கிறார்கள். குடும்பம்னு வந்துட்டா ஊரையும் விட்டு விடுகிறார், பொருளாதாரத்தையும் விட்டு விடுகிறார். நிறைய காசு பணங்களை சேர்த்து வைத்துக் கொண்டு குடும்பத்தில் ஏதாவது குழந்தைக்கோ மனைவிக்கோ பெற்றோருக்கோ ஏதாச்சும் ஒண்ணுன்னு சொன்னால் அந்த காசு பணத்தில் எவ்வளவு வேண்டுமானாலும் செலவு செய்வதற்கு மனிதன் தயாராகி விடுகிறான். அப்படியானால் குடும்பம் ஒரு மனிதனுக்கு அதிகம் நேசத்திற்குரியதாக இருக்கிறது. எவ்வளவுதான் காசு பணம் தான் முக்கியம், மனைவி எப்படி போனாலும் பரவாயில்ல, குழந்தை எப்படி போனாலும் பரவாயில்லை என்று யாரும் நினைப்பதில்லை. குடும்பத்திற்காக பொருளாதாரத்தை இழப்பதற்கு நாம் தயாராகி விடுகிறோம். மூன்றாவது நம்ம அதுக்கு அடுத்தது பார்க்கிறோம், எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு மனிதன் தன்னை நேசிக்கிறான். தனக்கு என் ஒரு ஏதாவது ஒரு விஷயம் என்று வந்துவிட்டால் அந்த விஷயத்துல யாரையும் எதையும் குறுக்கே பார்ப்பதில்லை. தன்னுடைய மனைவிக்கோ தன்னுடைய பெற்றோருக்கோ உடலில் ஏதாவது ஒரு பெரிய நோய் வந்துருச்சு, நாம் நம்முடைய கிட்னியை கொடுக்க வேண்டும், இதயத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்ற என்கிற ஒரு சூழ்நிலை வந்தால் மனிதர்களில் பெரும்பான்மையானவர்கள் அதற்கு தயாராகுவதில்லை. என்னதான் இருந்தாலும் என்னை நான் பார்க்க வேண்டும் என்று உயிரா குடும்பமா என்று வந்தால் அவர்கள் தன்னை பார்த்துக் கொள்ளுகிறார்கள், குடும்பத்தை விட்டு விடுகிறார்கள். அப்படியான உலகத்தில ஒரு மனிதன் தன்னை ஆக பெரும் செல்வமாக நேசிக்கிறான் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த நேரத்தில் நாம் ஒரு ஹதீஸை இந்த இடத்தில் கொண்டு வந்து பொருத்தினால் மிகச்சரியாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே சொன்ன ஒரு ஹதீஸ். உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் விட என்னை நேசிக்காதவரை முழுமையான முஃமினாக ஆக முடியாதுன்னு சொன்னார். பொருளாதாரத்தின் மீது நேசம் இருக்கும், ஊரின் மீது நேசம் இருக்கும், குடும்பத்தின் மீது நேசம் இருக்கும், தன் மீது நேசம் இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு மனிதன் நேசிக்க வேண்டிய விஷயம் அல்லாஹும் ரசூலும், மிக குறிப்பாக நபியின் மீதான நேசம் இருக்க வேண்டும். அதை காலமெல்லாம் நாம் அமல்களின் மூலம் வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் நமக்கு சொன்னார்கள். அதே நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மின் மீது அதிகம் நேசம் வைத்தவர்களாகவும் இருந்தார்கள். ரெண்டையுமே நாம் யோசிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. நாம் நபியை நேசிக்கணும் உயிரை விட மேலாக, ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம் மீது உயிரை விட மேலாக நேசம் வைத்திருந்தார்களான்னு கேட்டா நிறைய நேசம் இந்த உம்மத்தின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருந்தார்கள். உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை பார்க்கணும்னா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு துஆவை கொடுத்திருந்தார். அது வாழ்க்கையில் ஒரே ஒரு வாய்ப்பாக எல்லா நபிமார்களுக்கும் கொடுத்திருந்தது. எல்லா நபியும் பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லுகிற பொழுது, என்னுடைய இறைவன் எனக்கு தந்த அந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு வாய்ப்பை நான் என்னுடைய சமூகத்திற்காக கியாமத்து வரை அதை நான் தள்ளி வைத்திருக்கிறேன்னு சொன்னார். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பயன்படுத்துவதற்கு நிறைய சந்தர்ப்பங்கள் கிடைத்தது. ஒரு நாள் வீட்டில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவர்கள் உயிராக நேசிக்கக்கூடிய இமாம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி ஒரு செய்தி சொல்லுவார்கள். இவர்கள் இவர்கள் இருவரும் கொல்லப்படுவார்கள், ஷஹீதாக்கப்படுவார்கள், அநியாயமாக கொலை செய்யப்படுவார்கள் என்று. கர்பலால எப்படி மோசமாக தன்னுடைய பேரன் கொல்லப்படுவான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடியே தெரிந்து கொண்டார்கள். அதை தன்னுடைய மகரிடத்தில் சொன்ன பொழுது, உங்களுக்கு தான் பொரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு துஆ இருக்கிறது, என்னுடைய குழந்தைக்காக துஆ செய்யுங்கன்னு சொல்லி கேட்டாலும் கூட அந்த துஆ இந்த உம்மத்திற்காக நான் வைத்திருக்கிறேன், நாளை மறுமையில பெரும் பாவம் செய்து நரகத்திற்கு என்னுடைய உம்மத்தில் யார் செல்லுகிறார்களோ அவர்களை மீட்டு கொண்டு வருவதற்காக இந்த துஆவை நான் வைத்திருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நாம் நம்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய அதே நேரத்தில் நாமும் நபியை நேசிக்க வேண்டும். நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த இறை கொள்கையை நேசிக்க வேண்டும். அந்த நேசத்தின் வெளிப்பாடு நாம் செய்யக்கூடிய நிரப்பமான அமல்களாக இருக்கும். சும்மா வாய் வார்த்தையில நான் நபியை புகழ்கிறேன், நபியை நேசிக்கிறேன், அல்லாஹ்வை நேசிக்கிறேன் சொல்லுவது மட்டுமல்ல மார்க்கம் என்பது. தொழுகையில் இருக்கக்கூடிய பேணுதலும், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சுத்தமும், வார்த்தையில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையும் தான் நபியினுடைய நேசத்தின் உண்மையான வெளிப்பாடாக இருக்கிறது. ஒரு சில மக்கள் கையில் தஸ்பீகுகள் உருண்டு கொண்டிருக்கும், நாவில் நிறைய திக்குகள் உருண்டு கொண்டிருக்கும். ஆனால் செயல்பாடுகளை பார்க்கிற பொழுது முற்றிலும் சரியத்திற்கு மாறுபட்டதாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. ஒரு மனிதனுடைய சொல்லும் செயலும் எல்லா நேரத்திலேயும் ஒரே நேர்கோட்டில் இருக்க வேண்டும். ஒரு விஷயத்தை சொல்றார், ஆனா சொன்னதின்படி அவர் நடந்து கொள்ளவில்லை. ஒரு வாக்குறுதியை தருகிறார், அதன்படி அவர் நடந்து கொள்ளவில்லை. அவருடைய வார்த்தையும் அவருடைய வாக்கும் அவருடைய செயல்பாடும் முரண்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் அவரிடத்தில் உண்மையான ஈமானும் இஸ்லாமும் இருப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. எனவே ரசூலுல்லாஹின் மீதான நேசத்தை நாம் எல்லா நேரத்திலையும் எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், உண்மையான வியாபாரமாக, உண்மையான செயல்பாடாக, உண்மையான அமலாக நம்மை சுற்றி எல்லா விஷயங்களும் சரியாக இருப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நல்லமல்களாக நம்மிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய எல்லா காரியங்களையும் அங்கீகரிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.